ஓம் நம சிவய. ஓம் ஸ்ரீ குருவே சரணம். ஏழாம் திருமுறை, திரு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய தேவாரப் பதிகம். திருநறையூர்ச் சித்தீச்சரம். திருச்சிற்றம்பலம். நீரும் மலரும் நிலவும் சடைமேல் ஊரும் அரவம் உடையான் இடமாம். வாரும் அருவி மணிப்பொன் கொளித்துச் சேரும் நறையூர் சித்தீச்சரமே. அளைப்பை அறவேர் இடையாள் அஞ்ச துளைக்கை கரித்தோல் உரித்தான் இடமாம். வளைக்கை மடவார் மடுவில் தடநீர் திளைக்கும் நறையூர் சித்தீச்சரமே. இகழும் தகையோர் எயில் மூன்றெரித்த பகழியொடு வில் உடையோன் பதிதான். முகிழ்மென் முலையார் முகமே கமலம் திகழும் நறையூர் சித்தீச்சரமே. மரக்கொள் அரக்கன் வரைதோள் வரையாள் இரக்கொள் விறல்கோன் இருக்கும் இடமாம். நரக்கொள் கமலம் நனிபள்ளி எழ திறக்கும் நறையூர் சித்தீச்சரமே. முழுநீறு அணி மேனியன் மொய்குழலார் எழு நீர்மை கொள்வான் அமரும் இடமாம். கழுநீர் கமல கயல் சேலுகளும் செழுநீர் நறையூர் சித்தீச்சரமே. ஊனார் உடைவெண் தழைஉன் பழி கொண்டு ஆனார் அடல் ஏறு அமர்வான் இடமாம். வானார் மதியம் பதிவன் பொழில்வாய் தேனார் நறையூர் சித்தீச்சரமே. காரூர் கடலில் விடமுண்டு அருள் செய் நீரூர் சடையன் நிலவும் இடமாம். வாரூர் முலையார் மருவும் மறுகில் தேரூர் நறையூர் சித்தீச்சரமே. கரியின் உரியும் கலமான் மறியும் எரியும் மழுவும் உடையான் இடமாம். புரியும் மறையோர் நிறைச்சொல் பொருள்கள் தெரியும் நறையூர் சித்தீச்சரமே. பேணா முனிவன் பெருவேள்வியெல்லாம் மாணாமை செய்தான் மருவும் இடமாம். பாணார் குழலும் முழவும் விழவில் சேணார் நறையூர் சித்தீச்சரமே.
குறியில் வழுவா கொடுங்கூற்றுதைத்த எரியும் மழுவாள் படையான் இடமாம். நெறியில் வழுவா நியமத்தவர்கள் செறியும் நறையூர் சித்தீச்சரமே. போரார் புறம் எய் புனிதன் அமரும் சீரார் நறையூர் சித்தீச்சரத்தை ஆரூரன் சொல்லிவை வல்லவர்கள் ஏறார் இமையோருலகெய்துவரே. திருச்சிற்றம்பலம்.